மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் பெருமக்கள் மாணவ மாணவி செல்வங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் டிஆர்பிக்கான ஆசிரியர் காலி பணியிடம் ரிலேட்டாக ஒரு அப்டேட் தான். அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டிஆர்பி சைட்லேருந்து பேராசிரியர்களுக்கான காலி பணியிடம், அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு தேர்வு தேதி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு டிசம்பர் இருபதாம் தேதி நடைபெறும். நாளை முதல் நவம்பர் பத்தாம் தேதி வரை W W dot T N T R B T N என்ற இணையதளத்தில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் சைட்லேருந்து ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த காலேஜ் டிஆர்பின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கான வேக்கண்ட் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேக்கண்ட் வந்து இருக்குது. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விரைவில் வந்து வெளியிடுவோன்னு சொல்லி உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உதவி பேராசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு அறிவிப்பு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு வர டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து நடைபெறும். நாளை முதல் நவம்பர் பத்தாம் தேதியிலேருந்து இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா H T T P S T R B dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி போட்டி ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இதான் அப்டேட்டை ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.